ஓ, அது பொலிட்டிக்கல் பார்ட்டியே இல்லை, விஜய் அவர்கள் ரெஜிஸ்டரே பண்ணல, அங்கேயும் வந்து சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பீனியனை வந்து எல்லாரும் ஃபார்ம் பண்ணும் பொழுது கிளியரா சட்டத்தை புரிஞ்சுக்கலன்னா உங்களுக்கு டிவிகே தப்பு பண்ண மாதிரியே தெரியும். அதனால சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டிவிகே எங்கேயுமே சட்டத்தை வயலேட் பண்ணல. ரெகக்னிஷன் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்காது, அதுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் உண்டு. அந்த கண்டிஷன்ஸை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டிவிகே ஏன் வந்து it's not a recognised political party by election commission புரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது முக்கியமாக மூணு கண்டிஷன்ஸை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபுல்ஃபில் பண்ணும். ஜென்ரலாக புதுசாக ஆரம்பிக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டி யாருமே இந்த மூணு கண்டிஷன்ஸை உடனடியாக ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மூணு கண்டிஷனுமே எலெக்ஷனை சார்ந்து இருக்கக்கூடிய கண்டிஷன். அப்போது ப்ராடாக எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கண்டிஷன்ஸ் என்னவா பிரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first vote and seat criteria. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓட் அண்ட் சீட் கிரைட்டீரியா. ரெண்டாவது ஆல்டர்னேட் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா ஆகணும்னா ரெண்டு இம்பார்ட்டன்ட் ப்ராட் கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும். முதல் கிரைட்டீரியா எடுத்து பார்த்தீங்கன்னா vote and seat criteria, vote and seat criteria. ரெண்டாவது எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா.